மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு கிழக்கு தாம்பரத்தில் ஆலோசனை கூட்டம். கிழக்கு தாம்பரம் பகுதியில் செங்கல்பட்டு மாவட்டம் தேமுதிக செயலாளர் அனகை முருகேசன் ஆலோசனைப்படி தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி தேமுதிக செயலாளர் கே எம் தர்மா தலைமையில் பகுதி பொருளாளர் வி எஸ் லோகநாதன், துணை செயலாளர் ஏழுமலை, அறுபத்தி மூன்றாவது வட்ட செயலாளர் குமார், வட்ட அவைத் தலைவர் லட்சுமிகாந்த் என்கின்ற தேன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை செயலாளர் மா செழியன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். கூட்டத்தில் பகுதி அவைத்தலைவர் சிவகுமார், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் பார்த்திமா ஸ்டெல்லா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சுஜாதா நந்தினி, பகுதி துணை செயலாளர்கள் தமிழரசி, ஐக்கிய தர்மா, பகுதி பிரதிநிதி பாலமுருகன், கேப்டன் மாமன்ற நெரும்பூர் ராஜேந்திரன், மகளிர் அணி செயலாளர் சுமதி, துணை செயலாளர்கள் அபிநயா, திலகா, ரம்யா, அறுபத்தி இரண்டாவது வட்ட செயலாளர் இளங்கோ, நாற்பத்தி ஏழாவது வட்ட செயலாளர் சந்தோஷ்குமார், அறுபத்தி நான்காவது வட்ட செயலாளர் கன்னியப்பன், அறுபத்தி இரண்டாவது வட்ட அவைத்தலைவர் காஜா பொய்தீன், அறுபத்தி மூன்றாவது வட்ட துணை செயலாளர்கள் அசோக், ஏழுமலை, குமரேசன், முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அது தாம்பரம் தெற்கு பகுதி சார்பாக உங்களுக்கு என் மனமான நான் என் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். அந்த இதில் வந்து எனக்கு என்ன ஒரு மனசு கஷ்டம்னா, நிஜமாக இங்கே இருக்கிறவங்க வந்து யாரும் பணக்காரன் ஏழை இதெல்லாம் யாருமே கிடையாது. லீட் பண்ணுறது நான் பார்க்கல. என்னை பொறுத்த இல்லைன்னா என்ன மாரி நாளைக்கு நீங்களும் வந்து இந்த இடத்துல வரணும். இப்போ சரியான நான் இடத்துக்கு போனால் சரியான அடிக்கடி எனக்கு ஐடியா சொல்லுவார். அரசியல் ஆசன் மாவட்ட செயலர் என் குருநாதர் எனக்கு அரசியல் ஆசன் ஐடியா கொடுக்குறது சரியான. நான் இப்போ அந்த ஐடியா நான் சொல்ல வந்தேன்னா ஏழு மகனாலும் சரி இவங்களாலும் சரி, உங்களால் வந்து இன்னைக்கு எங்களை இப்போ ஆரம்பித்து அடுத்த வருஷம் ஜனவரி ஆகஸ்ட் தெரிஞ்சு உங்களால் எதனா ஒரு வேலை சொல்லுங்க, நாங்கள் செய்யறதுக்கு கேட்க மாட்டோம், கேட்க மாட்டோம்.
மக்களோட தொடர்பில் இருக்கணும். அவங்க தான் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருக்கணும். அண்ணன் சொன்னாங்க, விஎஸ் லோகநாதன் அண்ணன் சொன்னாங்க, எல்லாம் ஃபோட்டோ போடணும் போடணும். எப்படி போடணும்னா, நீங்கள் உங்கள் வட்டத்தில் இருக்க ஒரு உங்கள் வட்டத்தில் இருக்காங்கன்னா என் பகுதி செயலாளர், என் பகுதியில் இருக்க பகுதி நிர்வாகிகள், அப்புறம் வட்டக்கழக செயலாளர், அப்புறம் வட்டக்கழக நிர்வாகிகள், அப்படி போடணும். இப்போ நான் இதான இதான் அதாவது ஒவ்வொருத்தவங்கிட்ட ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். எல்லாருக்கிட்டையும் தனி சிறப்புன்னு ஒன்று இருக்கும். ஒவ்வொருத்தவங்கிட்ட ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கூடயே கா நைட்டு ஃபுல்லாக வேலை, காத்தாலேருந்து நைட் வரைக்கும் கட்சி வேலை செய்வாங்க. சிலவங்க அவங்களால முடிந்த பணத்தை கொடுப்பாங்க. பணம்னு வந்து நம்ம பகுதியில் நியூஸ் மேக்கராக இருக்கும். நம்ம வந்து நம்மளை பற்றி பேசணும், தர்மாவை பற்றி பேசுகிறாங்க. எங்கள் ஸ்டேஷன்லேயும் பேசுவாங்க, தாலுகா ஆஃபீஸ்லேயும் பேசுவாங்க, பூஜனமும் பேசுவாங்க. நீங்கள் வந்து பணம்ன்றது அடுத்தபட்சம். நாலு பேர்கிட்ட போய், அதாவது கோயிலுக்கும் அரசியலுக்கும் வந்து ஒரு இது மொத்த காசும் ஒரே பண்ண முடியாது.
அது பொது விஷயங்கள் இல்லை. அந்த பகுதியில் இருக்க வியாபாரம் நம்ம மேலே ஒரு நல்மதிப்பு, நம்ம தலைவர் மேலே ஒரு நல்மதிப்பு.